வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது நம்ம நர்சரிங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும் நர்சரி வச்சுருக்கேன்னு சொல்லி. மிளகா வந்து எப்போ நடவு போடலாம் எப்போ நடவு போடலாம்னு கால் பண்ணி கேட்டுருந்தீங்க. மிளகா பார்த்தீங்கன்னா இப்போ நடவு போட்டால் வெயிலுக்கு வந்து சரியான ரிசல்ட் இருக்காதுங்க. மிளகா நடவு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான பட்டம் சித்திரை முதல்ல நடவு போட்டால் மட்டும்தான் நல்லபடியாக வந்து மிளகா வந்து ரிசல்ட் நல்லா தலை பிடிக்குங்க, முரணை விழுகாது. ஏன்னா வைகாசி ஆணைக்கில் காற்று எடுத்துக்கிறனால காற்று காலத்தில் பார்த்தீங்கன்னா முரணை முரணை தாக்குதல் வந்து இருக்காதுங்க. இப்போ நடவு போட்டிங்கன்னா கண்டிப்பாக முருணை விழுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. அப்புறம் வந்து நாற்று சரியில்லை, நர்சரி சரியில்லை, விதையை மாற்றி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறலாம் சொல்லுவாங்க, கம்ப்ளைண்ட் வருங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து சித்திரை முதல்ல நடவு போட்டுக்குங்க, ரிசல்ட் நல்லபடியாக இருக்குங்க. நாற்று நட்டதுலேருந்து காப்பு வரைக்கும் ஒரு நல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோத் செடி வந்துகிட்டே இருக்குங்க. பத்து நாள் ஒரு ஸ்டேஜ் வளரு, இருபது நாளில் அப்படியே அடுத்த ஸ்டேஜில் நாற்று வந்து நல்லா வளர்ந்துட்டே இருக்குங்க. ஆனால் நீங்கள் இப்போ நடவு போட்டீங்க செடியை வளராது, நம்ம அப்படியே நிற்கி முருணை தாக்குதல் வரும், நோய் தாக்குதல் வருங்க, பேன் உழுகு வெயிலுக்கு. ஆனால் சித்திரை முதல்ல மிளகா நடவு போட்டுக்குங்க. என்ன வெரைட்டி என்னங்கிறத பார்த்தீங்கன்னா அந்தந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு என்ன பக்கத்தில் வந்து பெஸ்ட்டாக எது கிடைக்குதோ, ஏன்னா நம்ம வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக் வந்து நம்ம வந்து இங்கே பெஸ்ட்டாக வந்து ரங்கா இந்த மாதிரி வெரைட்டி நிறைய போயிட்டுருக்குதுங்க. உங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் இந்த வீடியோ பார்ப்பீங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு கிளைமேட் இருக்குது. அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரகம் கொடுக்கணுங்க. நம்ம இந்த ரகம் அந்த ரகம்னு வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு ஒரு குறுகிய காலகட்டத்தில் காய்க்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு காய்க்கிற பார்த்தீங்கன்னா ரங்கா வந்து நம்ம சைடில் நல்லா போயிட்டுருக்குதுங்க. அப்புறம் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குதுங்க மிளகாயிலேயே. நாங்கள் பெருசாக வந்து ரங்கா வந்து ஓரளவுக்கு சொல்லி நாங்களே சாகுபடி பண்ணிகிட்ருக்கிறோம் நம்ம தோட்டத்தில். அதனால் வந்து ரங்கா வந்து பெரிய ஃபால்ட் கிடையாதுங்க. ஒரு தரமான ஈல்டு எடுக்கலாங்க ரங்காவில். நம்ம சேனலில் வந்து விவசாயம் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் தகவல் வந்துருக்குங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தகவல் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.